நெருப்பு, நீர், வான்வெளி, காற்று, இதெல்லாம் சேர்ந்துதான் ஆகாயம், இதெல்லாம் சேர்ந்துதான் உனக்கு உலகம். இந்த ஐம்பூதங்கள் என்கிறார்கள். நாம் அதை ஐம்பெரும் ஆற்றல் என்கிறோம். தூய தமிழ்ல ஐம்பெரும் ஆற்றல் என்கிறோம். பூதம் என்றால் பேராற்றல், அந்த பூதத்தால் எல்லாம் முடியும். அது மாதிரி ஐம்பெரும் ஆற்றல். இந்த ஆற்றல் இல்லாத உலகில் எவ்வுயிரும் இல்லை. மனிதன் மட்டும் இல்லை, எவ்வுயிரும் இல்லை. அதிலே அந்த விசும்பு, அந்த காற்றை தருவது மரங்களை தவிர வேறொன்றும் இல்லை. வெறுமனே வீசுகிற நச்சு காற்றை மூச்சு காற்றாக மாத்தி தரக்கூடிய மகத்தான பணியை இந்த மரங்கள் தான் செய்யுது. இதை நன்கு நாம விளங்கி. இப்ப புவி வெப்பமாகுது, புவி வெப்பமாகுது அப்படின்னு அது சட்டுன்னு புவி வெப்பமாகுதுன்னு ஒரு வார்த்தையில பிடிச்சிடலாம். அது காரணம் என்ன? காரணம் என்ன? அதை பார்க்கணும்ல. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு காரணம் இங்கே தொழில் புரட்சி என்ற வந்ததில் இருந்து அந்த பூமியின் அடுக்கு கீழே இருக்கிற அந்த எரிபொருள்களை எடுத்து நாம் எரிக்க ஆரம்பிக்கும் போது அதுலதான் அதிகமாக இந்த புகை தான் இதற்கு காரணங்கிறான். இது எதது? நச்சு ஆலைகளின் வெளி.